தமிழகம் முழுவதும் விவசாயிகள் வண்டல் மண் அடிக்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருந்தோம். ஆகவே விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம். இது மாதிரி வண்டல் மண் எடுத்தால் தான் ஏரி வந்து ஆழப்படுத்த முடியும், நீரின் கொள்ளளவு அதிகரிக்க முடியும். ஆகவே அந்த வண்டல் மண் எடுக்கிறத பழைய முறை அடிப்படையில் இலவசமாக விவசாயிகள் வண்டல் மண்ணை எடுக்க அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். விவசாயிகளுடைய நீண்டகால கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு அரசு வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு வந்து வண்டல் மண்ணை வந்து கொள்ளலாம், இலவசமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது உண்மையிலேயே விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற உத்தரவாகும். இந்த உத்தரவால வந்து தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடையக்கூடிய நிலை ஏற்படும்.
விவசாயிகளுக்கு எளிதான முறையில் வண்டல் மண் அளிக்க வேண்டும் என்று அறிவித்த அறிவிப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறது. கிராம மக்களிடையே தொடர்புடைய கிராம அதிகாரி, வருவாய்த்துறை அதிகாரி அவர்கள் மூலியமாக சொல்வதை வரவேற்கின்றோம். இந்த முடிவை ஒரு கிராமத்தில் மட்டும், கிராமத்தை ஒட்டி கிராமத்துக்கு மட்டும் நல்லலாம் என்பதை விட எந்த ஊரில் மண் இருக்கிறதோ அந்த இடம்லாம் அடிக்கலாம் என்று விதியை மாற்றி தளர்த்தி அறிவிப்பதும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மழை பெஞ்ச நேரத்தில் அவங்கவுங்க மண் எடுத்தாங்கன்னா ஏரியில பள்ளம் கிடைக்கும் போது தண்ணி தேங்கி நிற்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த வண்டல் மண் அடிப்பது என்ன செய்ய வேண்டும் என்று பரிமிட்டு அலைந்து கொண்டிருக்கிறோம் என்ற நிலைமையிலே தமிழக முதல்வர் இந்த அறிவிப்பு விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
வண்டல் மண் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் வந்து கடுமையான ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ எளிய முறையில் அந்தந்த தாலுகாவில் இருக்கிற ஏரிகளில் இருக்கிற வண்டல் மண் எடுத்து விவசாயிகள் பயன்படுத்திக்கலாங்கிற ஒரு திட்டத்தை கொடுத்துருக்காரு. பழைய இது வந்து கலெக்டர்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கி தான் நம்ம எடுக்க முடியும். இப்போ வந்து தாலுகாவில் இருக்கிற வட்டாட்சியர் அவர்கள்ட்ட பர்மிஷன் வாங்கி நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. இதனால வந்து விவசாயிகள் நல்ல பலன் அடையலாம்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு நல்ல திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போங்கிற ஒரு அருமையான திட்டம். கோடை காலத்தில் பருவமழைக்கு முன்னதாக இந்த ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அதனால் விவசாயத்துக்கு கொண்டு போய் நம்ம காட்டில் போட்டதுனால விவசாய மகசூல் இரு மடங்காக பெருகும். நீர் குறைவாக இருந்தாலும் கூட காற்றோட்டமான ஒரு வசதி இந்த வண்டல் மண் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் தமிழகத்தில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாய பெருமக்கள் பயனடைவார்கள். விவசாயிகளோட அரணாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள்.